அனைவருக்கும் இனிய வணக்கம். இனி செயற்கைக்கோள் முறையில் சுங்க கட்டணம் வசூல் நடைமுறை இந்தியாவில் அறிமுகமாகும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. அது எப்படி செயற்கைக்கோள் மூலம் சுங்க கட்டணம் வசூலிப்பது? இந்த அரிய தகவலுடன் உங்களுடன் உங்கள் ரமேஷ். நமது இந்திய நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படும் நடைமுறை பல நாட்களாக இருந்து வருகிறது. அந்த சுங்க சாவடிகளில் அடிக்கடி அடிதடிகள் ஏற்படுவது, வாக்குவாதங்கள் ஏற்படுவது போன்றவை நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. மேலும் பண்டிகை காலங்களில் நீண்ட தூரம் வாகனங்கள் நிற்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டுதான் மத்திய அரசு ஃபாஸ்டேக் என்னும் நடைமுறையை கொண்டு வந்தது. இதில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, மும்பை, பூனே, கல்கத்தா, டெல்லி, மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் பண்டிகை நாட்களில் மிக நீண்ட தூரங்கள் வாகனங்கள் நிற்கின்றன. ஃபாஸ்டேக் முறை நடைமுறைக்கு வந்தாலும் இது முழுமையாக வெற்றி பெறவில்லை என்று மத்திய அரசு கருகிற கருதுகிறது. இனி வரும் காலங்களில் வாகனங்களிலிருந்து நேரடியாக ஜிபிஎஸ் கருவி பொருத்தி வங்கிகளிலிருந்து பணம் வசூல் செய்யப்படும் முறையை சாலை போக்குவரத்து துறை அறிமுகம் செய்ய உள்ளது. இது குறித்த அவையில் கேள்வி ஒன்றுக்கு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி எழுத்து மூலம் அளித்த பதிலில், ஏற்கனவே நடைமுறையில் உள்ள ஃபாஸ்டேக் கட்டண வசதியுடன் கூடுதலாக புதிய முறையும் அமல்படுத்தப்பட உள்ளது என்று கூறினார். சரி, இப்போது கேட்கலாம், அது என்ன செயற்கைக்கோள் மூலமாக சுங்க கட்டணம் வசூல் செய்வது? அதாவது ஜிஎன்எஸ்எஸ், அதாவது குளோபல் நேவிகேஷன் satellite சிஸ்டம் என்ற அமைப்பு உள்ளது. அதாவது உலகம் முழுவதும் ஜிபிஎஸ் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஜிபிஎஸ் வந்து குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். இது அமெரிக்காவின் முப்பத்தோரு செயற்கைக்கோள்கள் மூலம் இயங்குகிறது. அதேபோல் ஜிஎல்ஓ என்ஏஎஸ்எஸ் ரஷ்யாவின் இருபத்தி நாலு செயற்கைக்கோள் இதற்கு இயங்குகின்றன. அதேபோல் சீனாவின் பிஇஐடிஓயு, இந்தியாவின் ஐஆர்என்எஸ்எஸ், ஸோ அதே மாதிரி கலீலியோ இருபத்தி நாலு செயற்கைக்கோள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் அந்தந்த நாட்டினுடைய அந்த குளோபல் பொசிஷனை கண்டுபிடிப்பதற்காக பல செயற்கைக்கோள்களை செலுத்தியுள்ளன. இந்த அனைத்து நாடுகளும் செயற்கைக்கோள்களும் ஒன்றிணைந்து ஒரே அமைப்பாக செயல்படலாம் என்று அனைத்து நாடுகளும் முடிவு எடுத்துள்ளன. அதன் பிரகாரம் அமைக்கப்பட்டது தான் ஜிஎன்எஸ்எஸ், அதாவது குளோபல் நேவிகேஷன் சிஸ்டம். அனைத்து நாடுகளின் செயற்கைக்கோள்களையும் ஒன்றிணைக்கும் போது செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கை மிக அதிகமாகும். அப்பொழுது ஒரு இடத்தை மிக துல்லியமாக நாம் கணிக்க முடியும். இப்பொழுது கூகுள் மேப்பில் பார்ப்போம். கூகுள் மேப்பை பார்த்து பயணம் செய்தால் ஒரு சில நேரங்களில் அந்த இடம் மாறி செல்வதற்கும் வாய்ப்புள்ளது.
ஏன்னா அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக துல்லியமாக கணிக்க முடியவில்லை. இப்போ எல்லா நாடுகளையும் செயற்கைக்கோளும் ஒன்றிணையும் போது செயற்கைக்கோள் எண்ணிக்கை ஸோ நூறுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் இந்த நேவிகேஷன் பர்பஸில் செயல்படும். அப்பொழுது ஒரு இடத்தை மிக துல்லியமாக கணிக்க முடியும். அந்த நடைமுறையை வைத்து தான் இந்த சுங்கசாவடிகளில் இந்த செயற்கைக்கோள் முறையை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பெங்களூரு மைசூர் இடையேயான தேசிய நெடுஞ்சாலை எண் இரநூத்தி எழுபத்தி ஐந்து மற்றும் ஹரியானாவில் உள்ள பானிபட் ஹிசார் இடையே உள்ள தேசிய நெடுஞ்சாலை எண் எழுநூற்றி ஒம்பது, அதாவது பழைய எண் எழுபத்தொன்று ஏ ஆகிய இரு நெடுஞ்சாலை பிரிவுகளில் ஜிஎன்எஸ்எஸ் எனப்படும் உலகளாவிய போக்குவரத்து செயற்கைக்கோள் நடைமுறை அடிப்படையிலான மின்னணு சுங்க கட்டண வசூல் முறையை முன்னோடி திட்டமாக மத்திய அரசு செயல்படுத்தப்பட உள்ளது. மேலும் நடப்பு நிதியாண்டில் தொடக்கத்தில் எஞ்சியுள்ள இருபதாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கான நெடுஞ்சாலைகளை அமைக்க தேசிய நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. நாட்டில் நெடுஞ்சாலைகளை அமைப்பதில் வேகத்தை அதிகரிக்க அதிவேக மாதிரி முறையை பின்பற்ற மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. வாகனங்களில் செயற்கைக்கோள் இணைப்புடன் ஆன்போர்டு யூனிட் எனப்படும் ஓபியு கருவி வெளிப்புறத்தில் பொருத்தப்படும். வாகனங்கள் சுங்கசாலைகளில் பயணிக்கும் போது முதல் இருபது கிலோமீட்டருக்கு பிறகு அந்த வாகனம் பயணிக்கும் தூரம் செயற்கைக்கோள் வழியாக கணக்கிடப்பட்டு வங்கியிலிருந்து பணம் தானாக பிடித்தம் செய்யப்படும். ஜிஎன்எஸ்எஸ் அடிப்படையில் ஓபியு கருவிகள் நாளடைவில் பெரும்பாலும் வாகனங்களில் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு சுங்கசாவடியில் படிப்படியாக அகற்றப்பட்டுவிடும். அதுவே ஃபாஸ்டேக் நடைமுறை ஜிஎன்எஸ்எஸ் முறையில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. நாட்டில் முதல் கட்டமாக ஹைதராபாத், சென்னை, பெங்களூரு, புனே, கல்கத்தா போன்ற தேசிய நெடுஞ்சாலைகளில் இது கொண்டு வரப்பட உள்ளது. அன்போர்டு யூனிட் என்ற சிறிய கருவி ஃபாஸ்டேக் போலவே அரசு இணையதளங்களில் கிடைக்கும். புதிதாக விற்பனைக்கு வரக்கூடிய அனைத்து வாகனங்களிலும் தயாரிப்பு நிறுவனங்களை இதை பொருத்தி விற்பனை செய்ய ஏற்பாடு செய்யப்படும். அதாவது இப்போ நாம் அந்த சுங்க சாவடி வழியாக கடக்கும்போது ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் செல்வோம். அதுக்கு அதுக்குள்ளே சுங்க சாவடி வந்துட்டால் அதுக்கு நாம் பணம் கட்ட வேண்டியிருக்கு. ஆனால் இது செயற்கைக்கோள் முறை வர வந்த பிறகு ஸோ நாம் சாலையில் எவ்வளோ தூரம் பயணம் செய்கிறோம் என்பதும் மிக துல்லியமாக கணக்கிடப்படும். அப்போ எத்தனை கிலோமீட்டர் பயணம் செய்கிறோமோ அதற்கான தொகையை மட்டும் செலுத்தினால் போதும். இது அனைவருக்கும் ஒரு மிகுந்த வரப்பிரசாதமாக தான் அமையப்போகிறது. இந்த மாதிரி பல தொழில்நுட்பங்கள் செயற்கைக்கோள் மூலமாக முன்னேறி வருகின்றது. இது போன்ற ஒரு அரிய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.